திருவாரூர் மாவட்டத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக வந்த தகவலை அடுத்து எஸ்பி ஜெயக்குமார் அவர்கள் தீவிர சோதனைக்கு உத்தரவிட்டார். இதனையடுத்து நடைபெற்ற சோதனையில் 150 கிலோ குட்கா, ஒரு கார், இருசக்கர வாகனங்கள் அதிரடியாக பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து இவ்வாறு தெரிவித்தார்.
திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக போதைப் பொருள்களுக்கு எதிரான சிறப்பு வேட்டை நடத்தப்பட்டது. அதில் இதுவரை 13 நபர்கள் கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களிடமிருந்து 2 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அதே போல் 14 பேர்கள் குட்கா பொருட்கள் வைத்திருப்பவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். நேற்றைக்கு அதுபோல் புலிவலம் பகுதியில் ஒரு கடையில் ரெய்ட் பண்ணி அந்த குட்கா பொருள் கைப்பற்றப்பட்டது. அவர் கொடுத்த தகவலின் பேரில் இன்றைக்கு நீடாமங்கலம் பகுதியைச் சேர்ந்த முனியப்பன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் வீடை சோதனை செய்ததில் அதில் 8 பேகு, அதாவது 150 கிலோ குட்கா பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவரிடம் இருந்த ஒரு 4 சக்கர வாகனம் மாருதி ஈகோ மற்றும் ஒரு 2 சக்கர வாகனம் இரண்டும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவர் பேசிக்கலி கரூர் மாவட்டத்தைச் சார்ந்தவர். இங்கே தங்கியிருந்து இந்த கடைகளுக்கு வாட்டர் பாட்டிலு, பேப்பர் கப்ஸு போன்ற தொழிலை செய்து வருகிறார். அதோடு சேர்ந்து இந்த குட்கா பொருட்களை சப்ளை பண்ணுறதை செய்து வந்திருக்கிறார். இவர் மீது திருவாரூர் மற்றும் பேரளத்தில் ஆல்ரெடி வழக்கு இருக்கிறது. இதுபோன்று கஞ்சா மற்றும் குட்கா பொருட்களை வைத்திருந்தாலோ அல்லது கடத்தினாலோ கண்டிப்பாக குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்படுவார்கள். அதுபோல் இந்த வருடம் இதுவரை கஞ்சா வழக்கு 43 வழக்கு போடப்பட்டு 61 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களிடம் இருந்து 18 கிலோ கஞ்சா இதுவரை கைப்பற்றப்பட்டுள்ளது. அதுபோல் குட்கா வழக்கு 150 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 165 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மொத்தம் 532 கிலோ குட்கா பொருட்கள் இதுவரை கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த வருடம் மட்டும் இதுவரை ஒரு 7 குண்டர் சட்ட தடுப்பு.